இல்லை, படம் வந்து ஒரு கமர்ஷியல் படம், முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் கமர்ஷியல் படம். சிவகார்த்திகேயன் தன்னை வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக ஒரு அவதாரம் எடுக்கிறதுக்காகவே நடித்த ஒரு படம். முழு ஆக்ஷன் ஹீரோவாக இந்த படத்தில் காமிச்சிருக்காரு. சிவகார்த்திகேயனுடைய பேஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி தான். ஒரு காமெடி பேக்ட்ராப்லேருந்து வந்ததுனால தான் என்ன ஆச்சுன்னா, ஃபேமிலியோட சிவகார்த்திகேயன் படத்தை பார்க்க ஆரம்பிப்பாங்க. குடும்பத்தோடு போவாங்க, குழந்தைகளுக்கு பிடிக்கும், பெரியவங்களுக்கு பிடிக்கும், ஏதோ ஒரு காமெடி பண்ணுறாரு அப்படின்னு. அந்த காமெடி பேட்டர்னுங்கிறது ரொம்ப ஒரு எவர்கிரீன் பேட்டர்ன். இன்னைக்கு காமெடி கலந்து ஹீரோவாக யாருமே இல்லை. அது ரொம்ப ரஜினிகாந்த் வரைக்கும் எவர்கிரீன் ஃபார்முலா தான். ரஜினிகாந்த் வந்து அவர் அதை ரொம்ப ரசிப்பாங்க, ரஜினிகாந்துடைய அந்த காமெடியை. அந்த ரூட்டில் வந்தவர் தன்னை முழுவதுமாக ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக மாற்றி அதுக்காகவே எடுக்கப்பட்ட படம். என்னுடைய திறமையை கத்த வித்தை மொத்தத்தையும் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக முழுவதுமாக ஒரு ஆக்ஷன் படம், ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஆக்ஷன் படத்தை இந்த படத்தில் பண்ணியிருக்கிறாரு. ஏஆர் முருகதாஸ் தொடர்ந்து தோல்வி படங்கள், சிக்கந்தர்னு ஒரு படம், அந்த படம் மாதிரி ஹிந்தி படம் பண்ணி கூட அதுவும் தோல்வி. அதற்கு பிறகு இந்த படத்தில் வந்திருக்கிறாங்க. படத்தை பார்க்குறப்ப கதை, படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு பார்க்குறப்ப ஒரு பெரிய கதையெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம ஆல்ரெடி பார்த்து பழக்கப்பட்ட ஒரு கதை தான். சென்னைக்கு ஒரு 2-3 கண்டெய்னரில் ஒரு துப்பாக்கிகளை கொண்டு வந்து இங்கே வந்து சப்ளை கொடுக்குற வர்றாங்க. அதாவது தமிழ்நாடு வந்து அமைதி பூங்காவாக இருக்குது, தமிழ்நாட்டில் வந்து மக்கள் மத்தியில் சின்ன சின்ன சாதி மோதல் சண்டைகள் இருந்தால் கூட அது உடனே சால்வ் ஆயிருது. அவங்க கத்தியை வச்சு விட்டுறாங்க, அருவாளை வச்சு விட்டுறாங்க. ஒன்றும் துப்பாக்கி கலாச்சாரங்கிறது தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்னு வட இந்தியாவிலேருந்து ஒரு கும்பல், ஒரு பெரிய சிண்டிகேட் பண்ணக்கூடிய ஒரு கும்பல் வந்து ஒரு 4-5 கண்டெய்னரில் துப்பாக்கிகளை ஏற்றி தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து புழக்கத்துக்கு விடுறதுக்கு கொண்டு வர்றாங்க. அது என்ஐஏக்கு வந்து தெரிய வருது. என்ஐஏவுடைய ஆஃபீஸர் பிஜு மேனா இருக்கிறார். அவர் என்ன பண்ணுறாரு, இதை ஒரு டீமை வச்சு முறியடிக்க பார்க்குறாங்க. ஆனால் அதையும் மீறி அந்த அந்த டீம் வந்து கண்டெய்னரோட, துப்பாக்கி கண்டெய்னரோட தமிழ்நாட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகி சென்னைக்குள்ளே என்ட்ரி ஆகிடுறாங்க.